மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் ஒன்று தொடக்கம் ஆறு வரை, பதினாறு தொடக்கம் பதினெட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தர்மம் செய்கிற பொழுது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாக இருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என்று இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாக இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பிருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாயிருக்கின்ற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது வாழ்வு தருகின்ற கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவன் இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான காலத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தவக்காலம். இந்த தவக்காலம் திருநீற்று புதனோடு ஆரம்பிக்கிறது.
ஆகவே இன்றைய நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக மிக முக்கியமான காலம், முக்கியமான நாள். அதுவும் சிறப்பாக இந்த ஜூபிலி ஆண்டிலே வருகின்ற தவக்காலம் அதிலும் ஒரு சிறப்பான தவக்காலமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த ஜூபிலி ஆண்டினுடைய மிக முக்கியமான நோக்கம் மனமாற்றமாகும், இறைவனுடைய இரக்கத்தை புரிந்து கொள்வதாகும். இறைவனுக்குரிய மக்களாக இந்த ஜூபிலி ஆண்டில் இறைவன் நம்மை அழைக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த தவக்காலத்தை கொண்டாடுகிற பொழுது, ஆரம்பிக்கின்ற பொழுது, இந்த காலம் நம்முடைய ஆன்மீக வாழ்வில் மிக முக்கியமான ஒரு காலமாக அமைகிறது. ஆகவேதான் இன்றைய நாளில் இறைவன் நமக்கு தருகின்ற அழைப்பை மிக ஆழமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். திருநீற்றுப் புதன். இன்றைய நாளிலே நாங்கள் இந்த நாளை ஆரம்பிக்கிற பொழுது எங்களுடைய நெற்றிகளிலே இந்த சாம்பல் அணிவிக்கப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? அதை ஆழமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குருவானவர் எங்கள் நெற்றிகளிலே சாம்பலை இடுகின்ற பொழுது சொல்லுகின்ற வார்த்தைகள், மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய், இதை நீ மறவாதே. இந்த நாற்பது நாட்களிலும் மீண்டும் மீண்டும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் மண்ணாக இருக்கிறோம், மண்ணுக்குத்தான் திரும்புவோம். இதை ஒவ்வொரு பொழுதிலும் நாங்கள் மறக்க வேண்டும். இன்னும் வேறு வழியில் குருவானவர் சொல்லுவார், மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த அடையாளம் எதை நமக்கு குறிக்கிறது என்றால், இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகிற பொழுது நிலையற்ற மனிதர்கள், எங்களுடைய வாழ்வு நிலையற்ற வாழ்வு என்பதை நாங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த தவக்காலத்தின் முதல் நாளில் எங்களுடைய வாழ்வு நிலையற்றது. எங்களுடைய வாழ்வு நிலையற்றது என்றால் நிலையானதை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். அதற்காகத்தான் இறைவன் இந்த அழகான அருளின் காலத்தை நமக்கு தருகிறார். திருப்பாடல் தெளிவாக சொல்லுகிறது, மனிதனுடைய வாழ்வு எழுபது ஆண்டுகள் மாத்திரமே, வலிமை உள்ளவர்களுக்கு எண்பது ஆண்டுகள். ஆகவே இந்த குறுகிய காலம்தான் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலம். புனித பேதுரு சொல்லுகிறார், மனிதனுடைய வாழ்வு வயல்வெளி மலரை போன்றது. வயல்வெளி புல்லு அங்கே உதிர்ந்து விடுகிறது, இந்த பூவும் இந்த உலகத்திலே உதிர்ந்து விடுகிறது. ஆனால் அதே போன்றதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஆகவே முதலாவதாக இந்த திருநீற்று புதனில் நாங்கள் சிந்திக்க வேண்டியது, எங்களுடைய வாழ்வு நிலையற்றது. ஆகவேதான் நிலையான இறைவனை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். அப்ப நிலையான இறைவனை நோக்கி எப்படி நாங்கள் பயணிப்பது என்பதையும் இன்றைய மூன்று வாசகங்களும் எங்களுக்கு அப்பட்டமாக சொல்லுகின்றன. இந்த மூன்று வாசகங்களிலே வருகின்ற ஒரு மிக முக்கியமான சொல் இதயம்.
இதயம். முதல் வாசகத்திலே சொல்லப்படுகிறது, உங்களுடைய உடைகளை நீங்கள் கிழிக்க வேண்டாம், உங்கள் இதயத்தை நீங்கள் கிழித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் சொல்லுகிறது, ஆண்டவரே ஒரு புதியதோர் இதயத்தை என்னுடைய உள்ளத்திலே உருவாக்கும். அங்கே இருக்கின்ற பதிலுரை பாடலிலே, அங்கே வருகின்ற அல்லேலூயா பாடலிலே சொல்லப்படுகிறது, உங்களுடைய இதயத்தை நீங்கள் கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஆகவேதான் இந்த நாற்பது நாட்களிலும் நாங்கள் சிந்திக்க வேண்டியது எங்களுடைய இதயத்தை பற்றியதாக இருக்கிறது, உள்ளார்ந்த மனமாற்றம். ஆகவேதான் நீங்கள் உங்களுடைய உடைகளை கிழிக்க வேண்டாம். பழைய ஏற்பாட்டிலே மனமாற்றம் என்று சொல்லுகிற பொழுது மக்கள் தங்களுடைய உடைகளை கிழித்து கோணிகளில் இருந்து அந்த மனமாற்றத்தை வெளிப்படுத்தினார்கள். அங்கே ஜோபேல் இறைவாக்கர் சொல்லுகிறார், உடைகளை கிழிப்பது மாத்திரம் அது வெளியார்ந்த ஒரு செயற்பாடு. உள்ளார்ந்த ரீதியாக உங்கள் உள்ளங்களை கிழித்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். இதுவே நாள், இந்த நாளில். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த நிலைகளிலே இருந்தாலும் உன்னுடைய இதயத்தை கிழித்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வா என்று ஆண்டவர் நமக்கு கேட்கின்றார். ஆகவேதான் இந்த உள்ளார்ந்த மனமாற்றத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, ஆண்டவரை நம்முடைய வாழ்வின் எல்லாமாக ஆக்கிக்கொள்ள மூன்று வழிகளை இந்த நாள் நமக்கு தருகிறது. இதை ஆழமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே இயேசு அழகான ஒரு பகுதியை தருகிறார். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலே வருகின்ற வார்த்தைகள் மிக அழகான வார்த்தைகளாக இருக்கின்றன. இதிலே அவர் ஆரம்பிக்கிற விடயம் என்னவென்றால், மக்கள் பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய நல் செயல்களை செய்யாதீர்கள். இது வெளியார்ந்த ஒரு விடயம் அல்ல, உள்ளார்ந்த ஒரு விடயம். ஆகவே தான் நான் சொன்னேன், இந்த மூன்று வாசகங்களிலே வருகின்ற மிக முக்கியமான ஒரு அம்சம் இதயம். ஆகவேதான் வெளி அடையாளமாக நீங்கள் செய்ய முற்படாதீர்கள், உள்ளார்ந்த. முதலாவதாக அவர் சொல்லுகிறார், மூன்று விடயங்களை பற்றி சொல்லுகிறார். முதலாவதாக அவர் சொல்லுகின்ற விடயம், நாங்கள் தர்மம் செய்கின்ற பொழுது. இரண்டாவதாக அவர் சொல்லுகின்ற விடயம், செபிக்கின்ற பொழுது. மூன்றாவது அவர் சொல்லுகின்ற விடயம், நாங்கள் தவம் செய்கின்ற பொழுது. இது மூன்றும் ஆண்டவரை அடைவதற்கான வழிகள். இதை மூன்றையும் இந்த தவக்காலத்திலே செய்ய வேண்டும். நாங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவதாக ஆழமாக நாங்கள் செபிக்க வேண்டும். மூன்றாவதாக எங்களுடைய உடலை வருத்தி சுய கட்டுப்பாட்டை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இவை மூன்றும் ஆண்டவர் அடைகின்ற வழிகள் என்று சொல்லுகிறார். ஆனால் இதிலே சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான விடயம், மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய தர்மத்தை செய்ய வேண்டாம். மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் செபிக்க வேண்டாம். மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் தவம் செய்ய வேண்டாம். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்றால், நீங்கள் இப்படி செய்கிற பொழுது, மற்றவர்கள் பார்க்கிற பொழுது செய்கிற பொழுது உங்களுக்கு சன்மாறு கிடைத்து விட்டது.
உங்களை பார்த்து மற்றவர் நல்லவர் என்று சொல்லுவார்கள். அப்படி என்றால் இந்த தவக்காலத்திலே நீங்கள் ஆண்டவர் பரமதந்தை தருகின்ற அந்த சன்மானத்தை, குறிப்பாக சொல்ல போனால் இந்த தவக்காலத்திலே எங்களுக்கு இறைவன் தருகின்ற அருளை நாங்கள் கண்டடைய முடியாது. முதலாவதாக இது ஒரு உள்ளார்ந்த பயணம். ஆன்மீக ரீதியாக நான் செய்ய வேண்டும். நான் ரகசியமாக தர்மம் செய்ய வேண்டும், ரகசியமாக நான் சபிக்க வேண்டும், ரகசியமாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த தபத்தை செய்ய வேண்டும். ஜே சொல்லுகிறார், நீ பரிசேயரைப் போல மறைநூல் அறியரைப் போல நீ செய்ய வேண்டாம். அவர்கள் சந்து பந்துகளிலே வெளிகளிலே நின்று தானங்களை செய்கிறார்கள், மக்கள் பார்க்க வேண்டும் என்று செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சன்மானம் கிடைத்து விட்டது. நீ இந்த தவக்காலத்தில் ஏதாவது தர்மம் செய்ய விரும்பினால் உன்னுடைய வலக்கை செய்வதை இடக்கை அறியக்கூடாது என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, இந்த தவக்காலத்திலே நீ செபம் செய்கிற பொழுது தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களில் நின்று செபிக்க வேண்டாம். மாறாக நீ உன்னுடைய அறைக்குள்ளே சென்று அறையை தாளிட்டு அங்கே அமைதியாக செவி. அப்பொழுது மனிதர்களுக்கு தெரியாது, நீ செபிக்கிறது பரமதந்தைக்கு தெரியும். அப்பொழுது தவக்காலத்திலே விசேஷ ஒரு அருள் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக, நீ நோன்பு இருக்கிற பொழுது உன்னுடைய முகத்தை விகாரப்படுத்திக் கொள்ளாதே. நன்றாக குளித்து நன்றாக முகத்தை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு நீ வெளியிலே தெரிய வேண்டும். இந்த தவம் செய்கிற பொழுதும் அப்பொழுது நீ தவம் செய்வதை பரமதந்தை காணுகிற பொழுது உனக்கு தன்மான உனக்கு சன்மானம் கிடைக்கும் என்று சொல்கிறார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த நாளிலே ஒரு அருளின் காலத்தை ஆரம்பிக்கிறோம், ஒரு இரக்கத்தின் காலத்தை. இந்த காலத்திலே நாங்கள் அதிகமான தானங்களை செய்வோம், ஏழைகளுக்கு உதவி செய்வோம், எங்களுடைய நேரங்களை கடவுள் கொடுப்போம், இல்லாதவர்களோடு எங்களிடம் இருக்கின்றவற்றை பகிர்ந்து கொள்ளுவோம், எங்களுடைய இடங்களிலே எதெல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து மற்றவர்களுக்கு கொடுப்போம். இரண்டாவதாக, இந்த ஆண்டிலே நாங்கள் செபம் செய்வோம், திருப்பலிக்கு செல்ல முயலுவோம், நற்கருணையை சந்திக்க முயலுவோம், காலை எழுந்ததும் ஒரு ஐந்து நிமிடங்களை ஆண்டவருக்கு கொடுக்க முயலுவோம், படுக்க போகும் முதல் ஐந்து நிமிடங்களை ஆண்டவருக்கு கொடுக்க முயலுவோம். செபம். மூன்றாவதாக எங்களுடைய தபம், என்னை ஒறுப்பது, என்னை கட்டுப்படுத்துவது, சுய ஒழுக்கத்தை எனக்குள்ளே ஏற்படுத்துவது. எது எதெல்லாம் ஆண்டவரிடமிருந்து என்னை என்னை அங் அவர் பிரிக்கின்றதோ அதை விட்டு கொடுப்பது. ஆகவே இந்த காலத்திலே தவம் என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய நேரங்களை வீணடிக்காமல் அதை ஒருத்து, எனக்கு எது எல்லாம் பிடிக்கிறதோ அதை ஒருத்து ஆண்டவரிடம் போவது, ஆண்டவருக்காக செய்வது இந்த காலத்திலே நாங்கள் செய்யக்கூடிய மிக அழகான செயற்பாடுகளாக இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த சிறப்பான ஜூபிலி ஆண்டிலே இறைவன் தந்திருக்கின்ற இந்த அருளுக்காக நாங்கள் நன்றி கூறுவோம். இந்த நாற்பது நாட்களையும் நாங்கள் தகுந்த முறையிலே நாங்கள் பயன்படுத்துவோம். அடுத்த தவக்காலம் சில வேளைகளிலே எங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். கடந்த ஆண்டிலே தவக்காலத்தில் இருந்தவர்கள் இந்த ஆண்டிலே இல்லாமல் இருக்கலாம். நிலையற்ற வாழ்வு.
இந்த நிலையற்ற வாழ்வுக்குள்ளே நாங்கள் நிலையான இறைவனை கண்டடைவதற்காக அழகான ஒரு ஜூபிலி ஆண்டை நம் திருத்தந்தை தந்திருக்கின்றார். அந்த ஜூபிலி ஆண்டுக்குள்ளே இன்னொரு சிறப்பான அருளின் காலமாக இந்த தவக்காலத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த தவக்காலத்தை தகுந்த முறையிலே பயன்படுத்தி அழகான சிந்தனைகளூடாக இந்த மூன்று மார்க்கங்களூடாக இறைவனை நாங்கள் பெற்றுக்கொள்ள இறைவன் நமக்கு துணை புரிய வேண்டும் என்று இந்த தவக்காலத்திலே ஆண்டவர் நோக்கி உருக்கமாக மன்றாடுவோம்.